ஒரு வழியாக பொங்கல் செலிப்ரேஷன் முடிஞ்சிட்டு சின்னதாக ஒரு டீ பார்ட்டி மாதிரி சீனியர் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் நண்பர்களோட அவுட்டிங் போயிட்டு கேக் சாப்பிட்ட, கேக் மற்றும் ஜூஸ், அப்புறம் புதுவிதமான பன் வகைகள் சாப்பிட்ட மகிழ்ச்சி இருக்கே, சொல்ல முடியாத அனுபவம். இந்த வருஷம் பொங்கல் ரொம்ப சிறப்பாக ஆரம்பித்து சிறப்பாக முடிஞ்சிருக்கு. அனைவருக்கும் இனிய காணும் பொங்கல் வாழ்த்துக்கள். தைப்பிறந்தால் வைப்பிருக்கும்ன்ற மாதிரி எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். பழசு போகியெல்லாம் எப்படி எரிச்சு கொளுத்துனீங்களோ அதே போல் இப்போ இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு இன்பமான ஸ்வீட்டோட இந்த வருடம் ஆரம்பிச்சிருக்கு. வாழ்த்துக்கள். நன்றி.